இந்த மாமன்றத்தில் நிதி ஓய்வூதியங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் மானிய கோரிக்கையின் மீது பதிலுரையினை வழங்கக்கூடிய வாய்ப்பினை எனக்கு அளித்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் பேரவைத் தலைவரான தங்களுக்கும் பேரவையின் துணைத் தலைவர் பேர் நம்முடைய அரசு கொறடா முன்வரிசையில் வீற்றிருக்கக்கூடிய எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் உள்ளிட்டிருக்கக்கூடிய முன்வரிசை தலைவர்கள், அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்கே இந்த மானியத்தில் உரையாற்றி இருக்கக்கூடிய எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் துயிலும் இடம் நோக்கி தொழுது என் பதிலுரையை துவங்க விழைகிறேன். மாண்புமிகு நம்முடைய உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் பேசுகிற போது அம்பேத்கர் தொழில் முனைவோர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் அந்த ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிதி இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாயாக நீங்கள் உயர்த்தி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். இப்போது நூற்றி எழுபது கோடி ரூபாய் இருக்கிறது. ஏற்கனவே இந்த திட்டம் ஆரம்பிக்கின்ற போது அது நூறு கோடியாக இருந்தது. பட்ஜெட் எஸ்டிமேட்ஸ் இருபத்தைந்து இருபத்தி ஆறில் அதற்கு முன்பாக இருந்து இந்த ஆண்டு இருபத்தைந்து இருபத்தி ஆறில் பட்ஜெட் எஸ்டிமேட்லேயே நாங்கள் இருபத்தைந்து நூற்றி எழுபது கோடியாக அதை உயர்த்தி இருக்கிறோம். இந்த நூற்றி எழுபது கோடி என்பது நூற்றி ஐம்பது கோடி அந்த காம்பனண்ட்டை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் சொன்னால் அது சப்சிடியாக வருகிறது. ஏறத்தாழ பதினான்கு புள்ளி ஐந்து ஆறு கோடி இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனாக அதில் இருக்கிறது. ஐந்து புள்ளி நான்கு ஆறு கோடி என்பது அதில் ஒரு ப்ரொஃபஷனல் ஃபீ என்கின்ற வகையில் அதனுடைய காம்பனண்ட்ஸ் அதில் அமைந்திருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டவாறு இந்த திட்டம் எந்த அளவிற்கு வெற்றிகரமாக மேலே ஒவ்வொருவருக்கும் வரவேற்பு இருக்கிறதோ அந்த திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படுகிற போது இந்த திட்டத்திற்கு எப்போது நிதி தேவைப்படுகிறதோ கூடுதலான தேவை ஏற்படுகிற போதெல்லாம் இந்த திட்டத்திற்கு உரிய நிதியினை விடுவிப்பதற்கு நம்முடைய அரசு தயாராக இருக்கிறது என்கின்ற தகவலை நான் தொடக்கத்திலேயே உங்களிடத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். அதே கருத்தை நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணன் செந்தமிழ் செல்வன் அவர்கள் அன்றைக்கு பேசுகிற போதும் நீங்கள் அந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கிறீர்கள், அந்த கூட்டத்திலும் கூட நீங்கள் தெரிவித்திருக்கிறீர்கள். எனவே அதன் அடிப்படையில் தேவைகள் ஏற்படுகிற போது அந்த திட்டத்திற்கான உரிய நிதி கூடுதலாக வழங்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். பேரவைத் தலைவர்களே, நிதித்துறையின் மீதான பல்வேறு விவாதங்களுக்கு நான் நிதித்துறையினுடைய பொது விவாதத்திற்கு பதிலளிக்கும் போதே நான் விளக்கமாக அளித்திருக்கிறேன். எனவே அவற்றுக்குள்ளெல்லாம் நான் செல்வதற்கு விரும்பாமல் இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு மிகப்பெரிய சிறப்பான செய்தி ஒன்று நமக்கு கிடைத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வளர்ச்சி சதவீதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நம்முடைய பொருளாதார வளர்ச்சி என்பது ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமாக நமக்கு வந்திருக்கிறது. இந்த வளர்ச்சி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுடைய வளர்ச்சியோடு நாம் ஒப்பிடுகிற போது மிக அதிகமான வளர்ச்சியை கண்டிருக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு என்பதை நான் பெருமையோடு இந்த அவையிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்திய திருநாட்டினுடைய பரப்பளவில் நான்கு சதவீதம் கொண்டிருக்கிறோம். அதே போல இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் நாம் ஆறு சதவீதம் பெற்றிருக்கிறோம். நான்கு சதவீதம் பரப்பளவிலும் ஆறு சதவீதம் மக்கள் தொகையிலும் கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் நாம் அவர்களுக்கு அளித்திருக்கிறோம் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும் என்று நான் இதை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த பொருளாதார வளர்ச்சி என்பது மிகச்சீராக இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏழு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதமாக இருந்த இந்த வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதமாக ஒவ்வொரு ஆண்டும் இது உயர்ந்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த வளர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் இதுவரை காணப்பட்ட வளர்ச்சியில் இந்த ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் தான் மிகப்பெரிய வளர்ச்சியாக இது இருந்திருக்கிறது. இதற்கு முன்னாலே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டிலே எட்டு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதமாக அது ஒரு ஏற்றத்தை கண்டது. அதற்கு பிறகு இப்போது ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமாக இந்த வளர்ச்சி வீதம் வந்திருக்கிறது. இந்த நீடித்த ஒரு நிலையான ஒரு வளர்ச்சி, ஒரு சஸ்டைன்டு குரோத், நம்மளுடைய எக்கனாமிக் குரோத் இருக்கும் என்று சொன்னால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்ததைப் போல ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நாம் நிச்சயமாக எய்த முடியும் என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போல இந்த பொருளாதார வளர்ச்சியில் மிக முக்கியமான பங்காற்றி இருப்பது சேவைத்துறை என்று சொல்லக்கூடிய சர்வீஸ் செக்டார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பனிரெண்டு புள்ளி ஏழு சதவீதமான வளர்ச்சியை கண்டிருக்கிறது. தேசிய சராசரி என்பது ஏழு புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கிற போது நம்முடைய மாநிலத்தினுடைய சேவைத்துறை குறித்த இந்த வளர்ச்சி பனிரெண்டு புள்ளி ஏழு சதமாக சதவீதமாக உயர்ந்துள்ளது. குறிப்பிடத்தக்க ஒன்று என்று நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த சேவைத்துறையானது மொத்த மாநில மதிப்பு சேர்க்கையில் கிராஸ் ஸ்டேட் வேல்யூ அடிஷன் என்று நீங்கள் ஜிஎஸ்வி என்று எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் ஐம்பத்தி நாலு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் பங்களிக்கிறது. இந்த வளர்ச்சியானது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் பார்ப்பதில் இதுவே அதிகமான வளர்ச்சியாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கு முந்தைய ஆண்டில் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் இந்த வளர்ச்சி என்பது ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக இருந்த நிலையில் சேவைத்துறையில் மிக முக்கியமான வளர்ச்சியை நாம் கண்டிருக்கிறோம். அதே போல பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே தெரிவிப்பது மூலதன செலவுகளுக்கு நாம் என்ன செய்கிறோம் என்பதை அடிக்கடி நீங்கள் இந்த மன்றத்திலே நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று வரை நீங்கள் கணக்கை எடுத்துக்கொண்டால் ஒன்று புள்ளி ரெண்டு நாலு லட்சம் கோடியாக இருந்த மூலதன செலவுகள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் கழக ஆட்சி உருவானதற்கு பிறகு இதுவரை ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் ரெண்டு ஒன்று லட்சம் கோடியாக மூலதன செலவுகள் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது என்பதையும் நான் இந்த அவையிலே குறிப்பிட விரும்புகிறேன். எனவேதான் இத்தகைய உயரிய வளர்ச்சி விகிதத்தை தொடர்ந்து நாம் பெறுவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலாக இருக்கக்கூடிய இந்த அரசு பல்வேறு முயற்சிகளை நாம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம். புதிய விமான நிலையங்கள், சென்னையில் இருக்கக்கூடிய விமான நிலையங்களை தாண்டி ஒசூரிலே, ராமேஸ்வரத்தில் வரக்கூடிய விமான நிலையங்களை நாம் செயல்படுவதற்கான அறிவிப்புகள் வந்திருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் இன்றைக்கு விரிவாக்கத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. பாசன வசதி கட்டமைப்புகள் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவில் ஒருங்கிணைந்த நீர்வள மேம்பாட்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த வளர்ச்சியில மிக முக்கியமான பங்கெடுக்கக்கூடிய நம்முடைய சாலைகள், நெடுஞ்சாலைகள், அந்த துறைக்கு இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே நிதி ஒதுக்கீடு செய்து தந்திருக்கிறோம். மின்சாரமானாலும் அதே போல தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும் தனித்தனி கொள்கைகள் அவற்றுக்காக வகுக்கப்பட்டு தொழில் வளத்திலே நாம் ஒரு மாபெரும் முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம். குறிப்பாக மெட்ரோ ரயில் திட்டங்கள் சென்னையும் சென்னையை தாண்டி இருக்கக்கூடிய கோவை, மதுரை போன்ற இடங்களிலும் உருவாக்குவதற்கு இன்றைக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மாநிலமெங்கும் இந்த வளர்ச்சி என்பது ஒரு சமச்சீர் தன்மையோடு இருக்கக்கூடிய வகையில் எல்லா இடங்களிலும் தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற வகையில் இந்த நிதிநிலை அறிக்கையிலே சொல்லியிருப்பதைப் போல ஏறத்தாழ தமிழ்நாடு முழுவதும் எண்பதாயிரம் குறிப்பாக பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய பகுதிகளில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் தொடர்ச்சியாக சொல்வதைப் போல பொருளாதார வளர்ச்சி ஒரு புறம் இருந்தாலும் சமூக நீதியினுடைய கோட்பாடுகளில் நாம் காணக்கூடிய வளர்ச்சி தான் சமுதாயத்திற்கான வளர்ச்சி என்கின்ற வகையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், உயர்கல்வியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, தமிழ் புதல்வன், அதே போல புதுமை பெண் திட்டங்கள் ஆகியவற்றை அறிவித்திருக்கிறார்கள். பெண்களுக்கான தனித்தனி திட்டங்கள், விடியல் பயண திட்டம், அதே போல மகளிர் உரிமை திட்டங்கள் வந்திருக்கிறது. மருத்துவத்துறையிலே மிக பெரும் திட்டங்களை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். ஆக இது ஒட்டுமொத்தமான திட்டங்கள், ஒட்டுமொத்தமான பொருளாதார வளர்ச்சி, இன்னொரு புறத்திலே ஒட்டுமொத்தமாக இன்க்ளூசிவாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய சமுதாய வளர்ச்சி, இது ரெண்டும் இணைகிற போது நாம் ஒன் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை அடைகிற போது தமிழ்நாடு இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலே குறிப்பிடத்தக்க முன்னேற்றமடைந்த ஒரு நிலப்பரப்பாக நாம் மாறுவோம் என்பதை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். அதே போல ஓய்வூதியங்கள், ஓய்வூதியங்களை பார்ப்பேன் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே நாம் இப்போது நம்முடைய அரசு ஊதியம் பெறக்கூடிய ஒரு புறம் இருந்தாலும் கூட அரசிலே பணியாற்றி ஓய்வூதியம் பெற்றிருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை நீங்கள் பார்ப்பேன் என்று சொன்னால் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இப்போது இருக்கக்கூடியவர்கள் ஏழு லட்சத்தி பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பேர் இருக்கிறார்கள். ஏறத்தாழ ஏழு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் பேர் நம்ம இடத்திலே ஓய்வூதியங்கள். அதால்தான் இன்றைக்கு மானிய கோரிக்கையிலே கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஏறத்தாழ நாற்பதாயிரம் நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு நாம் அரசுக்கு இந்த மானியத் தொகையில் வழங்குகிறோம் என்று கேட்டால் நமக்கு இருக்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள், அதில் குறிப்பிட்டு நான் உங்களுக்கு சொல்வேன், இவ்வளவு ஓய்வூதியதாரர்களிலே நூற்று நூறு வயதுக்கு மேலே எத்தனை பேர் இருக்கோம் என்று ஒரு கணக்கினை எடுத்தோம். எழுபத்தி மூன்று பேர் நூறு வயதுக்கு மேலே இன்றும் இருக்கிறார்கள். அதிலேயும் நான் குறிப்பாக சொல்வேன், நாகப்பட்டினம் மாவட்டத்திலே கோபாலகிருஷ்ணன் என்பவர் இன்றும் ஓய்வூதியம் பெறுகிறார். அவருடைய வயது நூற்றி எட்டு, நூற்றி எட்டு வயது அவர் இருக்கிறார்.
ஆரோக்கிய மேரி மேரி என்பவர் கள்ளக்குறிச்சியிலே திருக்கோவிலூரில் இருக்கிறார். அவர் நூற்றி ஏழு வயதிலே இருக்கிறார். பாலம்மாள் நெல்லை மாவட்டத்தில் இருக்கிறார். அவர் அம்பாசமுத்திரத்தில் இருக்கிறார். அவர் நூற்றி ஏழு வயதில் இருக்கிறார். நான் மூன்று பேரை எடுத்து சொல்லியிருக்கிறேன். இவர்களெல்லாம் நம்முடைய பென்ஷன்தாரர்கள் இன்னும் இருந்து நம்மையெல்லாம் அவர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மன்றத்தில் நாம் அனைவரும் அவர்களுக்கு இன்னும் நீண்ட நெடுங்காலம் நோயற்ற வாழ்வு அவர்கள் வாழ வேண்டும் என்று நிதித்துறை அமைச்சரே அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். நூறு வயசையும் தாண்டி இருக்கிறாங்க. ஆமாம், நான் படித்திருக்கிறேன். ராமானுஜர் ராமானுஜர் தான் மதத்தில் புரட்சி செய்த மகான் என்று சொல்லப்பட்ட ராமானுஜர் அவர்கள் அவர்கள்தான் நூற்றி இருபது திருநட்சத்திரங்கள் என்று வைணவ சம்பிரதாயத்திலே சொல்வதைப் போல நூற்றி இருபது ஆண்டுகள் அவர் வாழ்ந்தார், வைணவ சம்பிரதாயத்தை பரப்பினார் என்று நான் படித்திருக்கிறேன். இனி எத்தனை பேர் ராமானுஜரை இங்கே தொட வேண்டும் என்பதையும் நான் என்னுடைய வாழ்த்துக்களாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, நேரத்தின் அருமை கருதி சுற்றுச்சூழலுக்கு வருகிறேன். இயற்கை வளம் நிறைந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழ்நாட்டிற்கென்று ஒரு தனி அழகு இருக்கிறது. இந்த திருநாட்டினுடைய தென்க தென்முனையில் இந்திய பெருங்கடல் இருக்கிறது. நம்முடைய கிழக்கு பகுதியிலே வங்கக்கடல் இருக்கிறது. மேற்கு பகுதியிலே மேற்கு மலைத்தொடர்கள் இருக்கிறது. வடக்கே பார்ப்பேன் என்று சொன்னால் பாலாறும் ஆரணியும் இருக்கிறது. இப்படி இயற்கை அரண்களாலே சூழப்பட்ட ஒரு எல்லை பகுதியை கொண்டிருக்கக்கூடிய அருமையான மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. இதைத்தான் பாரதியார் அழகாக சொன்னார். காவிரி பெண் தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பல ஓட திரு மேனி செழித்த தமிழ்நாடு என்று பாரதியார் மிக அழகாக சொன்னார். அப்படிப்பட்ட இயற்கை அழகை கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு. அதே போல நீங்கள் பார்ப்பேன் என்று சொன்னால், இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மலையாளத்து கவிஞர் முகாத் வெம்பாலயம் அவர்கள் ஒரு அருமையான கவிதையை எழுதினார். அது தமிழிலே ஷாகுல் அமீர் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார். சுருக்கமாக நான் அதை படிக்க விரும்புகிறேன். அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் மூழ்கிட குளிர் இருந்ததே. அன்றங்கு ஒரு வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே, கதிர்கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. அந்நாட்டில் வெயில் இருந்ததே, மண் வழியில் மரம் இருந்ததே, நல்ல மழை பெய்திருந்ததே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே என்று மிக அருமையானது ஒரு நீண்டது ஒரு பாடல். ஆனால் மனதை தொட்ட வரிகள் இந்த வரிகள். ஒரு காலத்தில் இந்த பூமி, இந்த நாடு இத்தகைய இயற்கை செழிப்போடு இயற்கை வளங்களோடு திகழ்ந்த காலம் ஒன்றுண்டு. ஆனால் இன்றைக்கு காலநிலை மாற்றம் என்கின்ற பேரிடரை நாம் தற்காலத்தில் சந்தித்து வரக்கூடிய நிலையில் இந்த இயற்கை சூழ்நிலைகள் பெரிதும் மாற்றத்தை கண்டு தாக்கங்களுக்கால் உள்ளாயிருக்கிறது. இதிலும் குறிப்பாக தீவுகளும் கடற்கரைகளும் மிகுந்த பாதிப்புக்கு இன்றைக்கு உள்ளாயிருக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய கடற்கரையானது இந்தியாவினுடைய கடற்கரை பங்கில் ஏறத்தாழ ஏழில் ஒரு பங்கினை நாம் கொண்டிருக்கிறோம். இந்த கடற்கரை ஓர மாநிலமான தமிழ்நாட்டிற்கு காலநிலை மாற்றம் என்பது ஒரு பெரிய சவாலை கொண்டு வந்திருக்கிறது. இந்த சவாலினுடைய மிக முக்கியமான பகுதி பூமியினுடைய வெப்பநிலை கூடுகிற போது இந்த சிவா சவால் சிறிது சிறிதாக அதிகரித்து வருவதை நம்முடைய ஆய்வறிக்கைகளெல்லாம் இன்றைக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது. பனிப்பாறைகள் உருகிறது, கடல் மட்டம் உயர்கிறது, அதே போல் அதீதம் மழைப்பொழிவு என்றைக்கும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. வருடந்தோறும் வெள்ள நிகழ்வுகள் வந்திருக்கிறது, அதைத் தொடர்ந்து தொடர் வறட்சி வருகிறது என்கின்ற இயற்கை பேரிடர்களால் இந்தியா போன்றிருக்கக்கூடிய வெப்பமண்டல நாடுகள், டிராபிக்கல் கண்ட்ரிஸ், இவை மிக அதிகமான அளவிலே பாதிக்கப்படுகிறது. எனவே இவற்றையெல்லாம் சந்திப்பதற்கும் அவற்றை தணிப்பதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கிறதற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் வகையில் வேறு எந்த மாநிலங்களும் இல்லாத வகையில் நம்முடைய மாநிலத்தில் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்காக பசுமை தமிழ்நாடு இயக்கம், தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம், தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம், தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் என்று பல்வேறு நான்கு மிக முக்கியமான தூண்களாக இந்த இயக்கங்களை இன்றைக்கு அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு பசுமை காலநிலை நிறுவனம், தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி என்கின்ற அமைப்பை உருவாக்கி சூழல் அமைப்புகளை மீட்டெடுப்பதற்கும் அதே போல மீள்திறன் கூடிய வளர்ச்சியை உருவாக்குவதற்கும் நீடித்த நிலையான நிலையான வள மேலாண்மை போன்ற செயல்பாடுகளுக்கு நிறுவன ரீதியான கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை செய்திருக்கிறார் என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த நான்கு இயக்கங்களின் மூலமாக, குறிப்பாக பசுமை தமிழ்நாடு இயக்கம் மூலமாக தற்போது வரை பத்து புள்ளி எட்டு கா எட்டு ஆறு கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டதோடு எழுபத்தைந்து மரகத பூஞ்சோலைகள் உருவாக்கப்பட்டு தமிழ்நாட்டினுடைய வனப்பரப்பை நாம் முப்பத்தி மூன்று சதவீதமாக இன்றைக்கு உயர்த்துவதற்கு இருக்கிறோம். அதே போல ஈரநில இயக்கத்தின் பெரும் முயற்சினால் இருபது ராம்சர் சைட்டுகள் நம்முடைய மாநிலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே அதிகமான ராம்சர் தலங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு என்பதை நான் பெருமையோடு சொல்வேன். அதே போல கடல்சார் உயிர் பன்மைய மேம்பாடு, கடலோர பாதுகாப்பு, வாழ்வாதாரங்களை குறித்திருக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்வதற்காக தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் முக்கியத்துவம் வழங்கி வருகிறது. தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் மூலமாக காலநிலை உச்சி மாநாடுகள் நடைபெற்றிருக்கிறது. பசுமை கரங்கள் திட்டம், செறிவூட்டல் கார்பன் செறிவூட்டல் திட்டம், கடலோர வாழ்விடங்களை மறுசீரமைத்தல் போன்ற மிக முக்கியமான பணிகளை இந்த அரசு மேற்கொண்டு வருகிறது. அதையோடு இதில் இணைந்திருக்கக்கூடிய இரண்டு மிக முக்கியமான திட்டங்கள், தமிழ்நாடு முதலமைச்சருடைய பசுமை புத்தாய்வு திட்டத்தின் கீழ் இளைஞர்களை ஊக்குவிக்க ஊக்குவித்து அவர்கள் மூலமாக விழிப்புணர்வை ஊக்குவிக்கக்கூடிய இந்த திட்டம், இந்த முயற்சிகளில் அவர்கள் பசுமை தோழர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த இளைஞர்கள் சிறப்பான பங்களிப்பை ஏற்படுத்தி ஏறத்தாழ நான்கு லட்சத்தி இருபதனாயிரம் நான்கு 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 புள்ளி ஆறு சுழி லட்சத்திற்கு மேற்பட்ட மக்களுக்கு அவர்கள் விழிப்புணர்வினை வந்து தந்திருக்கிறார்கள். பசுமை பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டு பள்ளிகளினுடைய உட்கட்டமைப்புகள் சூழலுக்கு உகந்த முறையிலே இன்றைக்கு மாற்றியிருக்கிறோம்.
ஒரு பள்ளிக்கு இருபது லட்சம் என்கின்ற முறையில் இதுவரை நூற்றி தொண்ணூற்றி ஏழு பள்ளிகளுக்கு அது தரப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக மீண்டும் மஞ்சள் பை இயக்கம் என்கின்ற ஒரு இயக்கம், நான் காலையிலே சொல்லியிருப்பதைப் போல சுற்றுச்சூழலில் வரக்கூடிய கேடுகளை நாம் தவிர்ப்பதற்காக ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களுக்கு நாம் இன்றைக்கு தடை விதித்திருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சுற்றுச்சூழலுக்கு உகந்த இந்த துணிப்பையை பயன்பாட்டை மீட்டெடுத்து எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த முடிவில் அவர்கள் இந்த மஞ்சப்பை இயக்கத்தை இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். அதை ஊக்குவிப்பதற்காக பதினோரு மின் பைக்குகள் நம்முடைய சென்னை மாநகரத்தில், அதே போல ப்ளூ பிரிகேட் என்று சொல்லக்கூடிய நீலச்சட்டை படைகள் நம்முடைய மெரினாவிலும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பெசன்ட் நகர் நீலாங்கரை கடற்கரைகளில் மஞ்சள் பை கியோஸ்கள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மீனவர்கள் பல இடங்களிலே வைத்திருக்கக்கூடிய இந்த மீன் வலைகள், அது உபயோகத்திற்கு பின்னால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மீன் வலைகளால் ஏற்படக்கூடிய அந்த மாசுபாட்டினை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் டிஎன்எஃப்ஐ மூலமாக அவர்களுக்கு அந்த மீன் வலைகளிலிருந்து புதிய பொருட்களை உருவாக்கக்கூடிய வகையிலே அந்த மீன் வலை சேகரிப்பு மையங்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காசிமேட்டிலே இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அவர்கள் அவர்கள் உருவாக்கி திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த மீன் சேகரிப்பு மையத்தால் இதுவரை பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு கிலோகிராம் கைவிடப்பட்டிருக்கக்கூடிய மீன் வலைகள் சேகரிக்கப்பட்டு அதற்கு ஈடாக ஏறத்தாழ ஐந்து லட்சம் ரூபாய் நம்முடைய மீனவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மீன் வலைகளை மீண்டும் மறுசுழற்சி செய்வதன் மூலமாக கடலோர சுற்றுச்சூழல் பெரும் மேம்பாட்டினை பெற்றிருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போல பல இடங்களில் நாம் பார்த்திருக்கிறோம், இந்த கழிவுகளை வந்து கொட்டிவிட்டு போகிறார்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் அவர்களையெல்லாம் தடுப்பதற்கான பறக்கும் படைகள் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் மணலி போன்றிருக்கக்கூடிய இடங்களிலே பெரிய தொழிற்சாலையிலே வரக்கூடிய கழிவுகள் எந்த அளவிலே போயிருக்கிறது என்பதை சொல்வதற்கான நிலைமைகள் வந்திருக்கிறது. குறிப்பாக நம்முடைய மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தொடர்ந்து என்னிடத்திலே சதாசிவம் அவர்கள் அவருடைய பகுதியிலே அந்த ஆறு மாசுபடுவது அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று என்னிடத்தை கேட்டிருக்கிறார். கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட இடங்களிலே இவற்றையெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கான அந்த பணிகளை சுற்றுச்சூழல் வாரியம் செய்து கொடுக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல நான் குறிப்பிட்டதைப் போல வடசென்னையின் அருகே இருக்கக்கூடிய மணலி எண்ணூர் மறுசீரமைப்பு மற்றும் புத்துணர்ச்சிக்கான கவுன்சில் முதன்முறையாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி பசுமைப்படுத்துதல், நீர்நிலை மற்றும் சதுப்பு நிலை மறுசீரமைப்பு, திடக்கழிவு மேலாண்மை ஆகியவற்றை செய்திருக்கிறார்கள். ஒருங்கிணைந்த சுற்றுச்சூழல் கண்காணிப்பு மையம் இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினால் இது அமைக்கப்பட்டு தொழிற்சாலைகளுடைய காற்று மற்றும் நீரினுடைய தரம் நிகழ்நேரத்திலே கவனிக்கக்கூடிய வகையிலே நாம் இதை உருவாக்கி இருக்கிறோம் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, எனவே நான் மானிய கோரிக்கையில் குறிப்பாக இரண்டு துறையும் குறித்து சுருக்கமாக என்னுடைய உரையினை நான் நிகழ்த்தியிருக்கிறேன். நேற்றைக்கு நேற்றைக்கு இங்கே ஒரு விவாதம் நடக்கிற போது பொதுத்துறை பங்குகளை நாம் விற்பதிலே ஒரு விவாதம் வருகிற போது என்னுடைய மதிப்பிற்குரிய என்னுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி கொறடா அவர்கள் பேசுகிற போது ஒன்றை குறிப்பிட்டார்கள். அவர்கள் சொல்லுகிற போது ஒரு விஷயத்தை சட்டமன்ற பேரவையிலே மிக தெளிவாக சொன்னார். கூட்டணி என்பது தேர்தலுக்குத்தான், தேர்தலில் தான் கூட்டணி, தேர்தலுக்குத்தான் கூட்டணி என்று அவர்கள் நேற்று இங்கே சட்டமன்றத்தை தெரிவித்தார்கள். அவர்கள் எதை மனதிலே வைத்து அல்லது யாரை மனதிலே வைத்து இதை சொன்னார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஒருவேளை நேற்றும் இன்றைக்கும் இந்த அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்களுக்கு தெரியுமோ அல்லது தெரியாதோ, அதுவும் எனக்கு தெரியாது. ஒருவேளை இன்றைக்கு வந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரனுக்கும் அவர் எதை வைத்துக் கொண்டு அப்படி சொன்னார் என்பது அவருக்கு தெரியுமா என்றும் எனக்கு தெரியாது. எது எப்படி இருந்தாலும் நம்முடைய அண்ணன் கொறடா அவர்கள், எதிர்க்கட்சி கொறடா அவர்கள் சொன்னதை நீங்கள் இருவரும் நன்றாக மனதிலே குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை மிகுந்த பணிவன்போடு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நிறைவுரையாக பேரவை தலைவர் அவர்களே, கடந்த முறை நிதிநிலை அறிக்கைக்கான என்னுடைய பதிலுரையை நான் சொல்லுகிற போது வடக்கிலிருந்து யாரும் வந்து தமிழ்நாட்டை வெற்றி கொண்டு ஆள முடியவில்லை என்பதை நான் தெரிவித்திருந்தேன். மாறாக தெற்கிலிருந்து பத்தாம் நூற்றாண்டிலே ஒரு மாவீரன் இங்கே இருந்து கங்கை வரை படையெடுத்து மாபெரும் வெற்றியை பெற்று வந்தான். திருமண்ணி வளர பெருநில செல்வையும் போர்ச்செய பாவையும் சீர்த்தனி செல்வையும் தன்பெருந் தேவியராகி என்று தொடங்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற மெய்கீர்த்திக்கு சொந்தக்காரன் அவன். நித்தில நெடுங்கடல் உத்தர லாடமும் வெறிமலர் தீர்த்தத்து தெரிவுணல் கங்கையும் அலைகடல் நடுவில் கலம்பல செலுத்தி கங்கையும் கடாரமும் கொண்ட பெருவேந்தனாக விளங்கிய ராஜேந்திர சோழன் தான் அந்த மாவீரன். அந்த ராஜேந்திர சோழனுக்கு ஒப்பான மகத்தான தலைவராக தெற்கிலிருந்த ஒரு சூரியனாக நான் இங்கே வந்து வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சரை காண்கிறேன். நின்ற தேர்தல்கள் எல்லாம் வென்ற தலைவர் கலைஞர் எனினும் தான் தலைமையேற்று இந்த கழகத்தை நடத்தக்கூடிய ஒவ்வொரு தேர்தலிலும் கழகத்தை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்ற மகத்தான ஒரே தலைவர், அந்த வெற்றிகளை தேடித்தந்த தலைவர், தனக்கு உவமை இல்லாதான் தாழ்வாழ்க என்று சொன்னார்களே, அப்படி தனக்கு உவமை இல்லாத தலைவராக விளங்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவரை நான் மீண்டும் ஒரு முறை இங்கே நன்றியோடு வணங்க விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, மணிவாசக பெருமான், மாணிக்கவாசகர் என்று அழைக்கக்கூடிய மணிவாசக பெருமான் ஆவுடையார் கோவில் என்கின்ற திருப்பெருந்துறையிலே இருக்கிற இறைவனை பாடுகிற போது திருவாசகத்தில் ஒன்றை பாடினார். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகிறது விருப்போடு நமக்கு தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய். அடுத்து சொன்னார், யாவரும் அறிவறியாய் எமக்கெழியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று அந்த இறைவனை அவர் துயில் எழுப்பினார். யாவரும் அறிவறியாய் எமக்கெழியாய் என்று சொன்னார். முனிவர்களாலும் முக்கோடி தேவர்களாலும் அறியப்படாத முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய இறைவனே, யாவர்க்கும் நீ அறிவறியாக இருந்தால், ஆனால் எனக்கு எளிவையாக இருந்தால். இதோ உட்கார்ந்திருக்கிறாரே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், அவர் இத்தனை பெருமைகளை பெற்றவராக இருக்கிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒப்பற்ற தமிழ் சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த தமிழர்களாக திகழ்கிறார். தமிழ்நாட்டின் தன்னிகரற்ற தனிப்பெரும் முதல்வராக திகழ்கிறார். குறிப்பிட்டு சொல்லத்தக்க எத்தனையோ வெற்றிகளுக்கு அவரே காரணகர்த்தாவாக இருக்கிறார். ஆனால் இவ்வளவு வெற்றிகளையும் தன்னிடத்திலே கொண்டிருப்பதைப் போல ராமாயணத்திலே வால்மீகி ஒரு இடத்திலே சொல்வார், ராமனுடைய கல்யாண திருக்குணங்களை எல்லாம் சொல்கிற போது ஒரு இடத்தை சொல்வார், ராமன் எப்படிப்பட்டவனாக இருந்தான், ராமன் சக்கரவர்த்தியின் திருமகன், ஆனால் ராமன் சௌலபியமாக இருந்தான் என்று சொன்னான். சௌலபியம் என்கின்ற வடமொழி சொல்லுக்கு எளிவந்த தன்மை என்பதை தமிழிலே சரியான பொருளாக இருக்கும். அவன் சக்கரவர்த்தி திருமகனாக இருந்தான், மாபெரும் அயோத்தியின் அரசனாக இருந்தான். ஆனால் சாதாரண குடிமக்களும் தன்னை வந்து பார்க்கக்கூடிய ஒரு எளிமையாக இருந்தான் என்று வால்மீகி சொன்னான். அதைத்தான் யாவருக்கும் அறிவறியாயாக இருந்தாலும் எமக்கெளியா என்று மணிவாசக பெருமான் தெள்ளு தமிழ் தமிழிலே மிக அருமையாக அந்த பாடலிலே குறிப்பிட்டார். இன்றைக்கு அவர் முதலமைச்சராக இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடியிலே இருக்கக்கூடிய தமிழ் மகனும் அவரை வந்து பார்த்து தன்னுடைய குறையை சொல்லக்கூடிய அளவிற்கு சாதாரண ஏழை எளிய மக்களுக்கும் எளியவனாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களே, இந்த எளிவந்த தன்மையில்தான் நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய சிறப்புகளுக்கெல்லாம் பெரும் சிறப்பாக நாங்கள் கருதுவோம் என்பதை சொல்லி, ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஆறாம் ஆண்டில் நீங்கள் தேர்தலிலே யார் வேண்டுமானாலும் கூட்டணியை சேர்த்துக்கொண்டு எந்த விதமான பெர்முட்டேஷன் காம்பினேஷனும் நீங்கள் போட்டுக்கொண்டு நீங்கள் யார் வேண்டுமானாலும் தேர்தல் களத்திற்கு வந்தால் எப்படி தலையாலங்கானத்தை செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் தலையாலங்கானத்தில் அவரை எதிர்த்து வந்திருக்கக்கூடிய அவனையும் அவனோடு கூட்டணியிலே வந்திருக்கக்கூடிய வேளியரையும் எப்படி அவன் வெற்றி கொண்டு இன்றைக்கும் சரித்திரத்தில் இருக்கிறானோ, வெண்ணி பரந்தலையிலே வெற்றி கொண்டு தன்னை எதிர்த்திருக்கக்கூடிய மன்னர்களை எல்லாம் தோற்கடித்து அந்த கூட்டணியை எப்படியெல்லாம் வெற்றி கொண்டு இன்றைக்கும் கரிகாற் பெருவளத்தான் புறநானூற்றிலும் தமிழ் இலக்கியங்களிலும் நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்று அவனை இன்றைக்கும் புறநானூறு பாடுகிறதே. அப்படிப்பட்ட கரிகாற் பெருவளத்தான் அவன் பெற்றிருக்கக்கூடிய வென்றி பறந்தலை வெற்றியிலே பெற்றிருக்கக்கூடிய கரிகாற் பெருவளத்தானைப் போல இனி எந்த தேர்தல் வந்தாலும் அந்த தேர்தலெல்லாம் வெற்றி பெற்று மீண்டும் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய வரலாற்றை படைக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் இருப்பார் என்று சொல்லி அவர் வாழ்க. புறநானூற்று வரிகளிலே சொன்னால் நன்னீர் பஃறுளி மணலிலும் பணவே என்று வாழ்த்தியதைப் போல அவர் அந்த மணல் துளிகளிலும் கடற்கரையில் வீற்றிருக்கக்கூடிய இந்த கடல் உள்ளவரையும் கார் உள்ளவரையும் இந்த பார் உள்ளவரையும் உங்கள் புகழ் ஓங்குக ஓங்குக என்று சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். இந்த உரையை நிறைவு செய்ததோடு இந்த துறைக்கு தொடர்ந்து இன்றைக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர்கள், முதலமைச்சரின் செயலாளர்கள், நிதித்துறையினுடைய செயலாளர் திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய துறையினுடைய தலைவர்கள், அதே போல நம்முடைய சுற்றுச்சூழல் வனத்துறையினுடைய செயலாளர் கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமிகு சுப்ரியா சாகு ஐஏஎஸ் அவர்கள் தலைமையிலான துறை தலைவர்கள், துறையின் பல்வேறு நிலையில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த இரண்டு துறைகளிலே நிதித்துறை சார்பாக அறுபத்தி நான்கு வெட்டு தீர்மானங்கள் தரப்பட்டிருக்கிறது.
செல்வ பெருந்தகை.
அதே போல சுற்றுச்சூழல் காலநிலை துறையிலே நாற்பத்தி ஆறு வெட்டு தீர்மானங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் நான் படித்திருக்கிறேன். அவற்றுக்கெல்லாம் உரிய விளக்கங்களை நான் தந்திருக்கிறேன். எனவே அவற்றை ஏற்றுக்கொண்டு இந்த மானிய கோரிக்கை வெட்டு தீர்மானங்களை விளக்கி மானிய கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த அறிவிப்புகளை பொறுத்தமட்டில் ஒரே ஒரு அறிவிப்பை மட்டும் நான் படித்து விடுகிறேன். மதுராந்தகம் அன்றைக்கு கேள்வி நேரத்திலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே மதுரா மரகதம் குமரவேல் அவர்கள் இங்கே எழுப்பினார்கள். எனவே மதுராந்தகம், அரக்கோணம், குளித்தலை, சீர்காழி, சாத்தூர் மற்றும் திருச்செந்தூர் ஆகிய ஆறு இடங்களில் புதிய சார்நிலை அலுவலக கட்டடங்கள் அமைக்கப்படும் என்கின்ற அறிவிப்பு உட்பட இந்த நிதித்துறையினுடைய அறிவிப்புகளையும், அதேபோல சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறையில் மிக குறிப்பாக காலநிலை கல்வி ஏற்படுத்தப்படும், கடல் மட்ட உயர்வு மற்றும் கடலரிப்பு உயிர்க்கேடயங்கள் அமைக்கப்படும், ராஜபாளையம் சஞ்சீவிமலை மறுசீரமைப்பு மற்றும் காடு வளர்ப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படும், ராஜபாளையம் நகரில் காலநிலை மீள்திறனை ஏற்ப ஏரிகள் மறுசீரமைப்பு செய்யப்படும், கைவிடப்பட்ட சுரங்கங்கள் மீட்டெடுக்கப்படும் உள்ளிட்டிருக்கக்கூடிய அனைத்து அறிவிப்புகளையும் நான் இந்த மன்றத்திலே படித்ததாக கருதி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு நன்றியோடு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.